அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாத்தையும் முஃமின்களாக இறை விசுவாசிகளாக பிறக்க செஞ்சிருக்கானா? நாம் எல்லாம் முஸ்லிம்களாக பிறந்திருக்கிறோம், அல்லாஹ்வை imaan கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் இறை விசுவாசிகளாகவும் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறோமா? சரி, இப்பெல்லாம் நாம் யாருன்னு சொல்லிக்குவோம்? இறை நம்பிக்கையாளர், நாம முஃமின்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம்ல. ஆனா முஃமின்களுக்குன்னு சில அடையாளங்களை குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நாம முஃமின்னா அந்த அடையாளங்கள் நம்ம கிட்ட இருக்கணும்ல, அப்பதானே நம்ம முஃமின் ஆக முடியும். ஆமாவா இல்லையா? ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒரு இறை விசுவாசி, ஒரு ஈமான்தாரி தனக்கு விரும்புவதை தன் சகோதரன், சகோதரன் யாரு? கூட பிறந்தவங்க மட்டுமா? அனைவரும் சகோதரர்கள் தான். பிறர், அதாவது பிறருக்கும் விரும்பாதவரை, தனக்கு விரும்புவதை பிறருக்கும் விரும்பாதவரை அவர் உண்மை விசுவாசி ஆக மாட்டார், அதாவது உண்மையான முஃமின் ஆக மாட்டார்னு ஹதீஸ்ல இருக்கு. இன்னைக்கு நாம எல்லாரும் என்ன நினைப்போம்? நாம நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். யாராவது நம்ம வீணா போயிடணும்னு நினைப்போமா? நாம நல்லா இருக்கணும், நம்ம நல்லா படிக்கணும், நல்லா பெரிய வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வசதி வாய்ப்போட வாழணும், இப்படி எல்லாம் ஆசைப்படுவோமா? ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுவோமா இல்லையா? அப்போ அதே போலதான் பிற மனிதனும் அவனும் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா மேல நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வாழணும்னு ஆசைப்படணும். அப்படி ஆசைப்பட்டா தான் இந்த ஹதீஸின் படி அவர் என்ன ஆக முடியும்? உண்மையான முஃமினாக, இறை விசுவாசியாக ஆக முடியும். அப்படித்தானே? ஆனா இவரு தான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, தான் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாரு, தான் வீடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு, தன்னுடைய வீடு அழகாகவும் பெருசாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறாரு, தன்னுடைய வாழ்வியல் முறை மிக உயர்ந்ததா இருக்கணும்னு நினைக்கிறாரு, தான் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. இப்படி தான் எல்லா வகையிலும் உயர்வா இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா பிற மனிதர்கள் தன்னை விட கீழே இருக்கணும், அவர் எப்பயும் நமக்கு ஈக்குவலா வந்துடக்கூடாது, நம்மளை விட அவர் மேல வளர்ந்துடக்கூடாது, நம்மளை விட அவர் மேல போயிடக்கூடாது, அவர் நம்மளை விட வளர்ந்துட்டாருன்னா நம்மளே மதிக்காம போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஏதாவது ஒரு காரணத்துல பொறாமையினாலேயோ அல்லது அறியாமையினாலேயோ, அறியாமையெல்லாம் சொல்ல முடியாது, பொறாமை தான், புரியுதா? தெரிஞ்சுதானே அவர் என்ன பண்றாரு, வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாருல, அவ்வளவு தெளிவா தானே யோசிக்கிறாரு. அப்ப இப்படி நினைச்சாருன்னு சொன்னா அவர் உண்மையான ஈமான்தாரியா, இறை விசுவாசியா? இல்ல. இந்த ஹதீஸின் படிக்க அவர் உண்மையான இறை விசுவாசி அல்ல.
தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி அடுத்தவனையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போதுதான் அவன் உண்மையான இறை விசுவாசி. தனக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது ஆசைப்படுறாங்களா இல்லையா? மனிதர்கள் ஆசைப்படுறோமா இல்லையா? நம்ம எல்லாரும் தனக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு நாம் ஆசைப்பட்டோம்னா அதே போல பிறருக்கும் அந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு அவன் ஆசைப்படணும் இல்ல. அவனுக்கு எது வேணாலும் நடந்துட்டு போகுது, எனக்கு இது நடக்கக்கூடாது. இப்படிதானே இன்னைக்கு மனிதனுடைய மனோநிலை இருக்குது. அப்ப இது ஈமான்தாரியுடைய அடையாளமா? தனக்கு எப்படி அது நடந்தா தனக்கு விருப்பம் இல்லையோ, தனக்கு அது பிடிக்காதோ, தனக்கு அது பாதிப்பு, அதை நான் வெறுக்கிறனோ, அதே போல அடுத்த மனிதனுக்கும் அது நடக்கக்கூடாதுன்னு ஆசைப்படணும் இல்ல. அப்பதான் நான் உண்மையான ஈமான்தாரியா இருப்பேன். அப்ப அந்த மாதிரி நம்ம சிந்திக்கிறோமான்னு பார்த்தா கேள்விக்குறி தானே. அப்போ அந்த மனநிலைக்கு நம்ம மாறணுமா இல்லையா? நம்மளுடைய மனசை அது போல பக்குவப்படுத்திக்கணுமா இல்லையா? எனக்கு என்ன விருப்பமோ, எனக்கு என்ன, நான் எப்படி வாழணும், நான் எப்படி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேனோ அதே போல பிற மனிதர்களும் நல்லா இருக்கணும். எனக்கு எந்தெந்த துன்பம் கஷ்டமெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அது போல அந்த கஷ்டங்கள் பிறருக்கும் வந்துடக்கூடாது, அந்த துன்பங்கள் பிற மனிதனுக்கு வரக்கூடாதுன்னு எப்ப நினைக்கிறானோ அப்பதான் உண்மையான ஈமான்தாரியாக முடியும். அதோடு மட்டும் இல்ல, எவனுடைய கரங்களை விட்டும் நாவுகளை விட்டும் பிற மனிதர்கள் அச்சம் தீர்ந்தவனாக இல்லையோ அவன் உண்மையான முக்மின் ஆக மாட்டான். இன்னொரு ஹதீஸ் இருக்குது. எவனுடைய நாவை விட்டும் கரங்களை விட்டும் பிற மனிதன் அச்சம் தீர்ந்தவனாக இல்லையோ அதுவரை அவன் உண்மை முக்மின் ஆக மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருத்தனுடைய நாவை கொண்டும் கரங்களை கொண்டும் இன்னொரு மனிதன் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அதாவது இந்த ரெண்டு விஷயம் அவன் பயப்படக்கூடாது. ஐயோ அவன் என்ன பேசிடுவானோ, அவன் திட்டிடுவான், அவன் அதை இதையும் சொல்லிடுவான், அவதூறு போட்டுருவான், தன் மேல வீண் பழி போட்டுருவான், இல்லை ஏதோ ஒன்று சொல்லுவான் அப்படின்னு ஒருத்தருடைய நாவுனால வரக்கூடிய வார்த்தைகளை கண்டு இன்னொரு மனுஷன் என்ன பண்ணக்கூடாது, பயப்படுற மாதிரி ஒரு முக்மீன் நடந்துக்க கூடாது. ஒருத்தருடைய நாவுல வரக்கூடிய பேச்சுக்களை கொண்டு இன்னொரு மனிதன் பயப்படுற மாதிரி ஒருத்தன் இருக்கான்னா இந்த பேசக்கூடியவன் என்னவா இல்லைன்னு அர்த்தம், முக்மீனாக இல்லை, இறை விசுவாசியாக இல்லைன்னு அர்த்தம். அப்படித்தானே? அதே போல இவனுடைய கரங்களை விட்டும் அவன் அச்சம் தீர்ந்தவனாக இருக்கணும். அவன் நம்மளை அடிச்சிருவான், அவன் நம்மளை தாக்குவான் அப்படின்னா கரங்களை கொண்டு தாக்க செய்வோம் இல்லையா? அப்ப அப்படி ஒரு பயத்துல ஒருத்தன் இருக்கான்னு சொன்னா அவனும் என்ன இல்லை, உண்மையான இறை விசுவாசி இல்லை. அதே போல கரங்களை கொண்டு என்ன பண்ணுவான், பிறருடைய பொருளை அபகரிக்கிறது, திருடுறது, இதுவும் கரங்களை கொண்டு நடக்கக்கூடிய விஷயம் தானே. அப்போ ஒரு மனுஷனுடைய நாவை கொண்டு நடக்கும் விபரீதங்களும் கரங்களை கொண்டு நடக்கக்கூடிய விபரீதங்களை விட்டும் இன்னொரு மனிதன் நிம்மதி பெறவில்லை என்றால், எந்த மனிதனுடைய நாவை கொண்டும் கரங்களை கொண்டும் அந்த மனிதன் நிம்மதி பெறவில்லையோ அந்த நாவுக்கும் கரங்களுக்கும் சொந்தக்காரன் உண்மையான முக்மின் அல்ல, இறை விசுவாசி அல்ல. அப்படித்தானே இந்த ஹதீஸின் படி? இன்னைக்கு அப்படியா இருக்கிறாங்க மனிதர்கள்?
இன்னைக்கு நாமளே என்ன யோசிக்க வேண்டியது இருக்கு, ஐயோ அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க, அவங்க நம்மளை பத்தி இல்லாத போல அவதூறு சொல்லிடுவாங்க, இல்லை பொய் சொல்லிடுவாங்க, இல்லை திட்டிடுவாங்க, நாலு பேர் என்ன சொல்லிடுவாங்க, நாலு பேருடைய வார்த்தைக்கு பயந்தான் இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கையவே வேற மாதிரி வாழ்றாங்க. அடுத்தவன் என்ன சொல்லிடுவானோன்னு பயப்படுறான்ல, ஊர் என்ன பேசும், நாலு பேர் நாலு விதமா சொல்லிடுவாங்கன்னு சொல்றாங்களப்பா. அப்ப அந்த நாலு பேர் நாலு விதமா சொல்லிடுவாங்கன்னு என்ன அர்த்தம்? அவருடைய நாவை கொண்டு இவன் பயப்படுறான்னு தானே அர்த்தம். அப்ப நாலு பேர் நாலு விதமா சொல்லிடுவான்னு பயப்படுறான் ஒருத்தன்னா, அந்த நாலு பேர் சொல்லக்கூடிய அந்த நாலு பேர் யாரும் இல்லை, உண்மையான முஃமின் அல்லன்னு தானே அர்த்தம். அப்ப நாம எப்படி நாலு பேர் நாலு விதமா சொல்லிடுவான்னு பயப்படுறோமோ, அதே மாதிரி பிறருக்கு நாம நாலு அவன் பயப்படுற மாதிரி அந்த நாலு பேர்த்து நாம இருந்துடக்கூடாது இல்ல, நாம யாருக்கும் சொல்லிடக்கூடாது இல்ல எதுவும். அதுல நாம தெளிவா இருக்கணுமா இல்லையா? அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன ஆயிரும்? உண்மையான ஈமான்தாரி இல்லைன்னு ஆயிரும். நாம பாட்டுக்கு ஈமான்தாரி நினைச்சு தொழுதுட்டு இருப்போம், நோன்பு வச்சுட்டு இருப்போம், ஜக்காத்து கொடுப்போம், சதக்கா கொடுப்போம், ஹஜ்ஜுக்கு போவோம், quran திலாவத் ஓதுவோம், அதிகமாக திக்ர் திலாவத் செய்வோம், சதக்காக்கள் செய்வோம், எல்லாமே செய்வோம். ஆனா நம்மளுடைய நாவை விட்டு இன்னொருத்தன் அச்சம் தீரலைன்னு சொன்னா நாம உண்மையான இறை விசுவாசி கிடையாதுன்னு யார் சொல்லியிருக்கா? Muhammad முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன hadees. அப்ப அந்த அடிப்படையில நம்முடைய நாவுகளையும் கரங்களையும் பிற மனிதர்களுக்கு அச்சம் தராததாக, துன்பம் தராததாக ஆயிரணுமா இல்லையா? அப்ப அதுக்கு நாம முயற்சி செய்யணும். இது மட்டுமா? அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் உண்பவன் உண்மையான முஃமின் அல்ல. எப்படி? அண்டை வீட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது தான் மட்டும் வயிறு நிறைய சாப்பிட்றான்னு வச்சுக்கோ, அவன் என்னவா இல்ல, உண்மையான ஈமான்தாரி இல்லைன்னு நான் சொல்லல, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எத்தனை பேர் அதை நம்ம ஃபாலோ பண்றோம்? பக்கத்து வீட்டில் அடுப்பு எரிஞ்சுதா இல்லையா, அவங்க வீட்டில் சோறு ஆக்குனாங்களா இல்லையா, அவங்க வீட்டு மனைவி மக்கள்லாம் சாப்பிட்டாங்களா இல்லையா, ஏதா பக்கத்து வீட்டில் யார் இருக்கானே தெரியுது இல்லையே. பக்கத்து வீட்டில் யார் இருக்கானே தெரியாத போது அவன் சாப்பிட்டானா சாப்பிடலையா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அப்ப இன்னைக்கு சமூகத்தினுடைய நிலை எவ்வளோ கேவலம் ஆயிருச்சு பாத்தியா? ஆனா இந்த ஹதீஸின் படி அண்டை வீட்டான் பசித்து இருக்கும் போது நம்ம சாப்பிட்டுட்டோம், நம்ம வயிறார சாப்பிட்டு நம்ம பாட்டு தூங்கிட்டு இருந்தோம்னா நம்ம முஃமினே இல்லைன்னு இங்க என்ன சொல்லுது islam சொல்லுது, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்மளுடைய ஈமானுக்கே ஆபத்தான ஒரு நிலை இருக்கா? நம்முடைய ஈமானுக்கே ஆபத்தான நிலை யார்கிட்ட இருக்குது? அண்டை வீட்டானால இருக்குது. புரியுதா? அண்டை வீட்டான பற்றி இன்னொரு ஹதீஸ்ல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கப்பட்ட hadees என்னன்னா, சகாபாக்கள் சொல்லியிருக்காங்க, அண்டை வீட்டார்களை பத்தி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ்களும் ஆயத்துகளும் எந்த அளவுக்குன்னா, எங்க உங்களுடைய சொத்துக்களில் அண்டை வீட்டானுக்கும் பங்கு வைக்க வேண்டிய நிலை வருமோங்கிற அளவுக்கு நாங்கள் பயப்படக்கூடிய அளவில் அண்டை வீட்டார் சம்பந்தமாக ஏராளமான விஷயங்களை nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க சகாபாக்கள். புரியுதா? நம்முடைய சொத்துல எங்க அண்டை வீட்டானுக்கு பங்கு தர சொல்லி allaah கட்டளை இட்டுருவானோ, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை இட்டு விடுவார்களோன்னு பயப்படக்கூடிய அளவுக்கு அண்டை வீட்டார் சம்பந்தமாக அநேக ஹதீஸ்கள் இருந்துச்சுன்னு சொன்னா, அப்ப அண்டை வீட்டாரோடு எவ்வளவு சுமூகமாக இருக்கணும், எவ்வளவு நட்புறவோடு இருக்கணும், எவ்வளவு நல்லுறவோடு இருக்கணுங்கிறது விளங்குதா இல்லையா? ஆனா இன்னைக்கு மனித சமூகமும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகம், ஈமான்தாரின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் அப்படி இருந்துட்டு இருக்காங்களா அப்படின்னா கேள்விக்குறியா தான் இருக்குது. ஒரு சிலர் இருக்கலாம், ஆனா அநேகம் பேர் எப்படி இருந்துட்டு இருக்காங்க? இதுக்கு மாற்றமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அது போல நிலைகள் இருந்து என்ன ஆகணும்? இந்த சமூகம், அதாவது நாம் மாறணும். ஏன்னா வெறும் imaan மட்டும் லா இலாஹ இல்லல்லாஹ் Muhammad ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டா ஒருத்தர் imaan தான் ஏற முடியாது. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பஅதல் மௌத் அப்படின்னு ஒருத்தன் imaan கொண்டுட்டான் அப்படின்னு சொன்னா அவன் imaan ஆயிர முடியாது முழுமையா. ஏன்? இந்த ஹதீஸ்ல என்ன எச்சரிக்கை பண்ணுது? அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் வயிறு நிரம்ப உண்பவன் உண்மை முஃமின் அல்லன்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிஞ்சது. எவனுடைய கரங்களை விட்டும் நாவுகளை விட்டும் அண்டை விட்டான் அதாவது பிற மனிதர்கள் அச்சம் தீர்ந்தவர்களா இல்லையோ அவன் உண்மையான இறை விசுவாசி அல்லன்னு சொல்லப்பட்டிருக்கு. உண்மையான முஃமின் அல்லன்னு சொல்லப்பட்டுருச்சு. முடிஞ்சது. எவன் தனக்கு விரும்புவதையே தன் சகோதரனுக்கும் விரும்பாதவரை அவன் உண்மையான இறை விசுவாசி ஆக மாட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிஞ்சது. எல்லாவற்றுக்கும் மேல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எல்லாவற்றையும் விட, என் தாய் தந்தையும் விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன், என் உயிரை தவிர, அதாவது தன்னை தவிர, என் உயிரை தவிர அப்படிங்கிற வார்த்தை யார் சொன்னாங்க? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்னதுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமரே, உன்னுடைய imaan பூரணம் அடையவில்லை, முழுமை பெறவில்லைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு எந்த ஒரு மனிதன் தன் உயிரை விடவும் என் மீது நேசம் கொள்ளவில்லையோ அவனுடைய imaan பூரணத்துவம் அடையாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதே இடத்துல சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லாவற்றையும் விட, என் தாய் தந்தையையும் விட, என்னுடைய சகலத்தையும் விட, அனைத்தையும் விட, என் உயிரை விடவும் தங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உடனே சொன்னாங்க. சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமரே, இப்பொழுதுதான் உன்னுடைய imaan பூரணத்துவம் அடைந்தது. இப்ப இந்த ஹதீஸின் படி இந்த உலகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நம்ம வச்சிருக்க நேசத்தை விட வேற எதுவும் பெருசா நமக்கு இருக்கக்கூடாது அல்லவா? நம்ம மேல நாம வச்சிருக்கிறத விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அளவு கடந்த நேசம் வைக்கணும் அல்லவா? நம் உயிரை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கணுமா இல்லையா? அப்பதானே இந்த ஹதீஸின் படிக்கு உண்மையான ஈமான்தாரி ஆகும்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கே சொல்லியிருக்கும் போது நாம ஏமாத்துறோம். அப்போ உண்மையிலேயே நம்ம எல்லாவற்றையும் விட நம் உயிரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் சொன்னா நேசித்தே ஆக வேண்டும், கட்டாயம். அப்பொழுதுதான் நம்மளுடைய imaan முழுமையடையும், பரிபூரணமாகும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய imaan பரிபூர்ணம் அடையணும்னா நாம எல்லாவற்றையும் விட, இந்த உலகத்துள்ள அனைத்தையும் விட, இன்னும் நம் உயிரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களா ஆயிரணுமா இல்லையா? ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கிறோம்? யோசிச்சு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயர் கேட்கும்போது செலவாச்சு சொல்றோம், இல்லை அப்பப்போ நினைக்கிறோம், அவ்வளவுதான். உண்மையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம உயிரை விட அதிகமாக நேசிக்கிறோம்னு சொன்னா இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த தீன், அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு கொடுத்த தீன் இவ்வளவு சுணங்கி போய் கடந்துட்டு இருக்குமா? இவ்வளவு செயல்படுத்தப்படாமல் கடந்துட்டு இருக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகள் முதுகுக்கு பின்னாடி இன்னைக்கு முஃமின்கள் உம்மத்துகள் தூக்கி போட்டு பொடுபோக்கா அலட்சியமாக தான் தோன்றித்தனமாக இன்னைக்கு மக்கள் தெரியக்கூடிய வகையில் ஆயிருக்குமா? எதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடாதுன்னு சொன்னார்களோ, ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பெரியவர் வரைக்கும் எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயங்களை, அந்த வாழ்வியல் முறைகளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை கண்டும் காணாமல் அப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப இது எவ்வளவு கவலைக்குரிய விஷயம். அப்ப உண்மையிலேயே நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம உயிரோட மேலா நேசிக்கிறோம்னு சொன்னா அது சொல்லோட நிக்காது, உடனே செயல் வடிவம் எடுக்கும். செயல் வடிவம் என்ன? உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில அணு அணுவா ரசிச்சு ரசிச்சு பின்பற்ற ஆரம்பிச்சிருவோம். அதன் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹும் நம்மை நேசிக்க ஆரம்பித்து விடுவான். அப்படிதானே? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய மனைவி மக்களையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் பரிபூரணமான imaan கொண்டவர்களாக, பூரணத்துவம் கொண்ட imaan உடையவர்களாக, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் பொருந்திக் கொள்ளக்கூடிய imaan உடையவர்களாக நம்முடைய imaan ஐ அல்லாஹ் ஆக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.